நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நாம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். துதித்து வரலைங்க மறுபடியும். துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கையில் எப்படி அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கோ அதே மாதிரி காலுலயும் இருக்கு. புரியுதுங்களா? ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது காலில் தான் இருக்கு. அப்புறம் காலில் ஒரு ஸ்டெப் எப்படி போட்டையில் இருக்கிற நோயெல்லாம் ஓடி போயிடும். ஏற்கனவே ஆண்டவர் பெயரால அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள்னு இருக்கு. சரிங்களா? அப்போ அப்படி ஆட ஆட அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். ரோமையர் 6:16-20 சொல்லுது, அமைதியின் ஆண்டவர் உங்கள் காலடியில் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். சாத்தான் நசுக்கலாமா? நம்ம நசுக்க, அவரே நசுக்கி போட்டாரு. சரிங்களா? நசுங்க நம்ம மறுபடியும் எழும்பாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம்? போட்டு மிதி மிதி மிதிக்கலாம். மிதிக்கலாமா? ரெடியா? துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். நன்றியோடும் புகழ் பாடலோடும் ஒரு வாசலில் நுழைந்திடுவோம். நன்றியோடும் புகழ் பாடலோடும் அவர் வாசலில் நுழைந்திடுவோம். நல்லவரே கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். நல்லவரே கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். மறுபடியும் மறுபடியும்.
மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மறந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். கை காலெல்லாம் கொஞ்சம் அசைச்சிங்க, காலெல்லாம் அசைச்சிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆயிரும். சரிங்களா? சாப்பிடலாம், டக்கு டக்கு ஜீரணம் ஆயிரும் இல்லையா? காலை அடைய அப்படியே ஒரு ஆட்டம் ஆடலாமா? பக்கத்துல இருக்கிற காலை மிதிக்காம கொஞ்சம் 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 அசைங்க. சரிங்களா? ரெடியா? ரெடி பண்ணலாமா? புலம்பலுக்கு வரலையா அதுல? சரி, நாலாவது பாடு. புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே என்று ஆனந்தம் ஆனந்தமே. புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே என்று ஆனந்தம் ஆனந்தமே. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு. துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து நம் தூயவரில் அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இந்த ஒரு ரெண்டு லைன் தான் இப்படி ஆடுறாங்க, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ரிதமா அப்படியே இப்படி அப்படியே அல அலையா போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு. பாடலாமா மறுபடியும்? ரெடி? துதி நாடை என்னது அது மட்டும். சரிங்களா? எல்லாரும் ரொம்ப அருமையா இருக்கு இங்கிருந்து பாக்குறதுக்கு. சரிங்களா? உங்க ஆட்டமெல்லாம் லைவா போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஆடலாமா? ரெடி? துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திரு. லெப்ட் ஒண்ணு ரைட் ஒண்ணு. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இப்பதான் போட்டு வந்து கொஞ்சம் அசைய ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? கரையில இருக்கிற போட்டு கடல்ல தள்ளி அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கு. சரிங்களா? Thank you, thank you, thank you. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? 2 நாளா பிரதரு நிறைய விஷயங்கள் பத்தி சொல்லி கொடுத்தாரு. சரிங்களா? யாருக்கெல்லாம் பயம் இருக்கு?
யாருக்குமே இல்லை இல்லையா? தைரியசாலி தானே? அறிக்கையிடுமா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இப்ப போட்டு வந்து கரையில இருந்து கடலுக்கு உள்ள வந்துச்சு, சரிங்களா? இப்ப பாடலாமா? போட்டு எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல இருக்குமா? தண்ணியில தள்ளி விட்டா என்ன ஆகும்? இப்படி எப்படி ஆடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆடலாமா? யாருக்கெல்லாம் பயம் இல்லையோ அங்க அறிக்கை செய்யுங்க. உள்ளத்தில் விசுவசித்து, உள்ளத்தில் விசுவசித்து நாவினால் அறிக்கை செய்பவன் மீட்பு பெறுவான். சரி, ரோமையர் 10:10 சொல்லுது, உள்ளத்தில் விசுவசித்து நாவினால் அறிக்கை செய்பவன் மீட்பு பெறுவான். யாருக்கெல்லாம் பயம் இருக்கோ அதெல்லாம் இப்ப நீ அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அது என்ன பண்ணும்? நமக்குள்ள இருந்து வெளியேறும். டமால்னு ஒரு சத்தம் வந்து என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன வந்து பாப்பீங்களா? டபாக்கு நீங்க ஒரு குதி குதிச்சிருவீங்க இல்லையா? அது விழுந்த வேகத்தை என்ன பண்ணுவோம்? டப்புன்னு குதி. இப்ப எல்லாம் அந்த பக்கம் சுத்திட்டு இருந்தீங்க, அப்படியே பார்த்து இருந்த அந்த என்ன காஃபி பழத்தெல்லாம் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டீங்க. திடீர்னு அங்கிருந்து உள்ள ஒரு பாம்பு வந்து என்ன பண்ணீங்க சொல்லுங்க? காலையில ஒரு பாம்பு அடிச்சாங்க, அதுக்கு தான் சொல்றேன், சரிங்களா? அப்போ அந்த பக்கம் போகும்போது திடீர்னு ஒரு பாம்பு வந்து எட்டி உங்களை பார்த்து இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? யார் ஏரியாவுக்கு புதுசா இருக்காங்கன்ட்டு உங்களை பார்க்க வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? சூப்பரா இருக்கணும்னு பார்ப்பீங்களா? இல்லை அலறி ஓடுங்களா? உடம்பு ஃபுல்லா அப்படி சில்லுன்னு ஒரு பயம் வரும் இல்லையா? வருமா வராதா? வரும், இயல்பு, சரிங்களா? சரி, பாடுவோமா? பயப்பட மாட்டேன்னு. நம்ம இங்க வந்து சாத்தானுக்கு பயப்பட சொன்னார், சரிங்களா? எப்பவுமே ஆண்டவர் என்ன சொல்ல, பயப்படாதீர்கள் சொல்லுவார் இல்லையா? இப்ப சொல்லலாமா? ஆண்டவரே நான் உன் புள்ள, நான் பயப்பட மாட்டேன். சரி, பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். அதுதான் போட்டு தள்ளி விட்டுருக்கு பாடு. ஏலேலோ ஐலசா ஏலேலோ. இருங்க, நீங்க பாடுங்க. ஏலேலோ ஐலசா, ரெடி? இந்த பக்கம் மட்டும் பாடுங்க. பயப்பட மாட்டேன். அப்படி தெரியலையே, ஒரே பிக்ஸ்டா நின்றுக்கிட்டு பயப்படலன்னு என்ன அர்த்தம்? ஆடிட்டே சொல்லுங்க. இயேசு என்னோடு. போட்டு சும்மா நீங்க போட்ல நின்னு என்ன ஆகும்? ஆடிட்டே இருக்கும் இல்லையா? ஆடும் இல்லையா? இப்ப நீங்க ஆடுங்க, சரிங்களா? ரெடி? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இரு. எல்லாரும் சேர்ந்து இயேசு என்னோடு இருப்பதனால். மறுபடியும் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்ப.
உதவி செய்கிறார், பலன் தருகிறார், உதவி செய்கிறார், பலன் தருகிறார். ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஒரு நிமிஷம், நான் ஒரு சின்ன சாட்சி சொல்லிடுறேன் அப்படியே, சரிங்களா? நான் நீங்க நின்று நான் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தாவே மைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், கையும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிருப்பேன், கால் மட்டும் தந்தி அடிச்சிட்டு இருக்கும். என்ன சொல்ல வர்றது புரியுதா? கால் மட்டும் தந்தி அடிச்சிட்டு இருக்கும். பில்டிங்கு ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்கு, சரிங்களா? தட தட ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ பிரதர் சொல்லுவா, பிரதர் முன்னாடியெல்லாம் விடாதீங்கன்னு. ஒன்றும் இல்லை போ, நீங்கள் தான் பிரதர் தியான தலைவர், நீங்கள் தான் சொல்லணும்னு. பூண்டியில் ஆடிட்டு இருக்கிறது நல்ல வேற இன்ட்ரோடக்ஷன் கட் ஆயிருச்சு அப்பாடான்னு. இல்லைன்னா அந்த டைம் வந்து திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சிட்டு இருக்கோம். ஆண்டவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த வருஷம் எங்கள் ஏரியாவில் எங்கள் அன்பியத்தில் கிறிஸ்மஸ் தாத்தாவை நடித்து ஆள் இல்லை. தாத்தா இல்லாமல் டூர் போகிற மாதிரி ஆயிடுச்சு கிறிஸ்மஸ் பாட்டு பாடிட்டு. அதனால பிரதர் எப்படி ஆச்சல வாங்க, பிரதர் எப்படி ஆச்சல வாங்கணும். அப்புறம் வேற வழியிலன்ட்டு யோசித்து யோசிச்சு ரெண்டு ஒரு சொல்கிறேன்ட்டு ஒரு வாரம் ட்ரை ஜெபிச்சு ஜெபிச்சு இருந்து இருந்து என்ன பண்ணார், அப்புறம் கடைசியில் லாக் பண்ணிட்டாங்கண்ணா. பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. வேற வழி இல்லாமல் அப்புறம் ஆண்டவரே, அவர் அப்பதான் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாரு. நானே சிலுவையில் தொங்கினேன், நீ கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் ஆடுறதுக்கு உனக்கு என்னடான்னு. நானே சிலுவையில் தொங்கிட்டு இருந்தேன், சிலுவை ஊர்வலமாக போனேன், சிலுவையில் தொங்கினேன், உனக்கு இந்த வேஷம் போட்டு ஆடுறதுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? ஒரு 6 நாள் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. வீடு வீடா வீடு வீடா தெரிஞ்ச வீடுகள்லாம் முன்னாடி போய் ஆடி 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 எனக்கே ஒரு மாதிரி. அதனுடைய பலன் நேற்று அனுபவிச்சேன், புரியுதுங்களா? அதனுடைய பலன் பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, பில்டிங்கும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு இப்போ, சரிங்களா? அப்போ நேற்று எனக்கு அந்த அற்புதம் இந்த ஸ்டேஜில் நடந்த ஃபர்ஸ்ட் டைம். என் வயசுக்கு, எனக்கு வயசு 64, 64 வயசுல தந்தி அடிச்ச ஆளு இப்போ என்னாச்சு, பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, பில்டிங்கும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கடவுளுக்கு நன்றி சொல்லுமா? எல்லாரும் கை தட்டி. அப்போ அதனாலதான் நான் நம்பிக்கையோட பாடுறேன். என்னது? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்ப. இன்னைக்கு ஏழு ஏழு ஐலேசா போட்டுன்னு இருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ஐலேசா போடலாம். போடலாமா? ரெடி? இப்ப நான் சாட்சியா அந்த பாட்டை பாடிட்டு இருக்கேன் இப்போ, சரிங்களா? பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால்.
பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ. அடுத்து நீங்க ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐ ஏல. பில்டிங் நகர்ந்து இப்போ போற போக பில்டிங் நகர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? தண்ணியில போட்டு நகர்ற மாதிரி பில்டிங்கு நகர்ன சிஸ்டர் ஓடி வரணும். என்ன ஆச்சுன்னு தெரியல, பில்டிங்லாம் நகர ஆரம்பிச்சிச்சுன்னு. சரிங்களா? பாடலாமா? காற்று வீசட்டும் கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும் கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட. கையர். இயேசு என்னோடு இருப்பதனால். கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி, கரங்களை. ஒரு சீனியர் ரெண்டு பேர் முன்னாடி வந்து ஆடுங்க, அப்பதான் சரியாகும். ஆட மாட்டாங்க. வாலிபங்கெல்லாம் பின்னாடி, இங்க யூத்தெல்லாம் முன்னாடி வாங்க. எவர் யூத்தெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, வாங்க. எவர் யூத்தெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. குயிக்கா. வலைகள் வீசுவோம், மீன்களை பிடிப்போம், வலைகள் வீசுவோம், மீன்களை பிடிப்போம், ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம், ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். இப்ப பாருங்க, எங்க யூத் வந்திருக்காங்க. உங்க என்ன முடிஞ்சா போட்டி போட்டுங்க, சரிங்களா? சிஸ்டர் நீங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க. எங்க யூத் வந்திருக்காங்க, போட்டி போட்டுங்க. ரெடியா? ரெடி. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ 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 ஐலசா ஏலேலோ. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு, எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஏலேலோ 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 ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. ஏ Okay okay okay. Next date கூப்பிடுறேன், சரிங்களா? எது ரெடி? ரெடியா? குதூகலம் போடுங்க பிரதர். ரெடி? 1 2 3 4. குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தமானந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில், ஆனந்தமானந்தமே என் நண்பரின் திருப்பாதத்தில். ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில், குதூகலம் கொண்டாட்டம் என் இயேசுவின் சன்னிதானத்தில். பாவமெல்லாம் மறந்தது, நோய்கள் எல்லாம் தீர்ந்தது இயேசுவின் ரத்தத்தினால். பின்னாடி திரும்பி பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்க. இயேசுவின் ரத்தத்தினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினால். ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். மறுபடியும் குதூகலம் சூப்பர் மே என் இயேசுவின் சன்னிதானத்தில். தேவாதி தேவன் தேவாலயம் நாமே, தேவாதி தேவன் தினந்தோறும் என்னாச்சு உங்களுக்கு? எழுந்திருங்க. ஆமே. ஆவியான தேவன் அச்சாரமானார், அதிசயம் அதிசயமே. ஆவியான தேவன் அச்சாரமான அதிசயம் அதிசயமே. ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். வல்லவரன் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். வல்லவரன் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசானா பாடி ஊரெல்லாம் கொடி ஏத்துவோம். ஒரு மனமாய் கூடி ஓசானா பாடி ஊரெல்லாம் கொடி ஏத்துவோம். ஓ குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தம் ஆனந்தமே குதூகலம் கொண்டாட்டம். ஸ்பீடு. ஓ குதூகலம் கொண்டாட்டம். Speed speed speed. என் இயேசுவின் சன்னிதானத்தில். ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். மறுபடியும் ஸ்பீடா. ஓ குதூகலம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். குதூகலம் கொண்டாட்டமே இயேசுவின் சன்னிதானத்தில். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. லிபி சக்கர வராபரி கராபி சக்கர விஷல. எல்லா கரங்களை உயர்த்தி கண்களை மூடி அப்படியே துதி. பலி சமரா கராபி சக்கர வலா கரா பலக்கரபி ஷலமனு கர ஷரபரிதிரி சக்கர வரபரபனி கரவலி ஷர பரக்கரபி ஷலபரதிரி வரி கம ஷலதர கபி சக்கர வலவரி பரி நிக்கர பலி ஷலமன நிவரதி ஷலபர கரபி ஷலமனம் நிக்கர வரி கரபி ஷல கலபரி சக்கர விஷலமணி வராதரை கரவி சக்கர வரி விரி ஷலமணி நிக்கரி வெளி கரபி சக்கர. எல்லா துதிங்க துதி விஷல பரக்க. அந்நிய பாஷை இருக்கிறவங்களா அப்படியே துதிங்க. மிஷலமர கர கர விஷக்கர விஸ்வல பிரி நிக்கர ஒரு விஷல பர கர விஷக்கர கரதிரி மிக்கல கர மலக்கர மிஷலமனு கர பர துருணி விஷல பரனு கர பலி ஷலி மணி கர மரக்கர சத்தர பலி வெரி திரி ஷலமணி கவர சக்கர.
Malara koribi shalabara beri nikara bari shalabara nika vaishara bari nikara bari kara shalabari kara mrikawa shalabara bara beri nibilara kama shalamana nikara vari shakara mlishala dari be shalabara beri shakara wala bari nikara vari shakara almarana kara bari dubi shalamana nora kara shalabara nikara shalabara durni shakara marikara balari shalabara shalabara ribi shalabara ribi marika shalabara bari bara shalabara kara kara shalabara kara மரக்கர
நன்றி அப்பா, நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க
அப்பா, நீங்க
நீர்
கிடக்கும். ஆண்டவரே, உம்மை தேடுவாருக்கு ஒருபோதும் நன்மை குறையாது.
நன்றி. Thank you, Jesus. <clears throat> Thank you, thank you, my Lord. Thank you, Jesus. Hallelujah. Okay, praise the Lord.
Okay, வாங்க. கை கொடுங்க. ஐயோ, இருக்கட்டும் இருக்கட்டும் brother.
Thank you.
Fill him with your power. Let your power flow on him. இதோ இந்த சாட்சி வள பல மக்களுக்கு இதோ மனமாற்றத்தின் தைரியத்தையும் கொடுத்து நீர் கிருபை செய்யுமாறு ஜெபிக்கிறோம். Thank you, Holy Spirit. Thank you. Okay.
வந்ததற்காக நன்றி.
நன்றி, நன்றி.
Praise the Lord. எல்லோரும் அமரவும். இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணுமா brother? நீங்க எந்த வேணுமா? சரி.
Praise the Lord. Praise the Lord. ஒரு கை கூட மேலேயே போகணும். பிரதர் நேத்து இருந்து சொன்னார், ஒரு கை தூக்குனா ஒரு ஆசீர்வாதம், ரெண்டு கை தூக்குனா ரெண்டு ஆசீர்வாதம். யாருக்கு ரெண்டு ஆசீர்வாதம் கை தூக்குங்க. Praise the Lord. Praise. எல்லாம் யங் பாய்ஸ் தானே, கொஞ்சம் எந்திரிச்சு நின்று நம்ம ஒரு ஒர்ஷிப் சாங் பாடுவோம். நீங்க தான் பாட போறீங்க. கமான். இங்க கை தட்டுறப்ப இந்த விண்ணே அதிரணும், ஆண்டவர் கீழே இறங்கி வந்துடணும், வார்த்தைகளை உங்க வாயில நிறக்கணும். ஸ்டாண்ட் அப். ஒரு சின்ன ப்ரேயர் சாங்கோட தொடங்கும். யாருக்கு எந்திரிக்க முடியலன்றவங்க உட்காந்துக்கலாம். ஐயோ எனக்கு வயசாயிடுச்சு, மொழியெல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க உட்காந்துக்கலாம். Okay, come on. Sister, வானம் திறந்து.